அனைவருக்கும் வணக்கம். Welcome to channel. இந்த IPL 2024ல் KKR ஜெயிச்சிருச்சுங்க. அதே சமயம் எஸ்ஆர்எஸும் தோத்துருச்சுங்க. நான் இந்த மேட்ச்சில் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன்னா எஸ்ஆர்எஸ் தான் ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கண்டினியூ பண்ணலாம். நான் என்ன நினச்சேன்னா எஸ்ஆர்எஸ் தான் இந்த ஃபைனல்ஸில் ஜெயிக்கணும். ஆனால் அவங்க அடித்த ஸ்கோர் வந்து எப்படின்னா ஒரு 2 வருஷமாக காலேஜ்லேருந்து எப்படி மார்க் வரல, அந்த மாதிரி அவங்களுக்கு 2 வருஷமாக ஸ்கோர் வரல. அந்த அளவுக்கு மோசமாக அடிச்சிருந்தாங்க. சரி பரவாயில்ல விடுங்க. அவங்க டிஃபெண்ட் வந்து போன மேட்ச் சூப்பராக பண்ணாங்க ஆர்ஆர் ஆப்போசிட்டாக. அது மாதிரி டிஃபெண்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா டிஃபெண்டும் பண்ணல, ஒழுங்காவும் பண்ணல. எஸ்ஆர்எஸ் பேட்டர்ஸ் நீங்கள் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ரஹ்மானுல்லா குர்பாஸும் சுனில் நரேனும், அதாவது சுனில் நரேன் வந்து செஞ்சுரி அடித்து இந்த மேட்ச் கொண்டு போயிடலாம்னு நான் நினச்சேன். ஆனால் அவர் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ரஹ்மானுல்லா குர்பாஸ் வந்து ஏதோ ஸ்வீப் ஷாட் அடிக்க போய் அடித்தார், சுற்றுனா. சரி பரவாயில்ல, மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் சுற்றினா ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த மேட்ச்சில் வெங்கி ஐயர் வந்து ஒரு ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணார். அது எப்படின்னா இந்த ஐபிஎல்லே ஃபைனல்ஸில் ஃபாஸ்டஸ்ட் ஹாஃப் செஞ்சுரி வந்து அவர் தான் பண்ணார். சுரேஷ் ரெய்னாக்கு அடுத்ததான் வெங்கி ஐயர் தான் பண்ணியிருக்காரு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதேமாதிரி இந்த IPL 2024 நிறைய புது சாதனைகள் வந்துருக்கு. அதாவது இந்த ஐபிஎல்ல தான் நிறைய 200+ ஸ்கோர்ஸ் அடிச்சிருக்காங்க, நிறைய 250+ ஸ்கோர்ஸ் அடிச்சிருக்காங்க, நிறைய செஞ்சுரிஸ், அதாவது 14 செஞ்சுரிஸ், அதுக்கப்புறம் மோஸ்ட் நம்பர் ஆஃப் சிக்ஸஸ், அதாவது 1260, அதாவது ஏஞ்சல் நம்பர் 1 சூப்பர் சிக்ஸ் அதுதான். ஸோ அதனால தான் இந்த சீசன் வந்து ரொம்ப பெட்டர் சீசன், அது நல்ல சீசன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சீசன்லேயே வந்து ஹைதராபாத் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து 1 அடித்தா பரவாயில்ல, அவங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. 277 அப்புறம் 287 அப்படி அடிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்லேயே வந்து ஹைதராபாத் வந்து 3 250+ ஸ்கோர் அடிச்சிருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வச்சு நாம் என்ன கிளியராக பார்க்கணும்னா இந்த சீசனோட பெட்டரான சீசன் அடுத்த வருஷம் வர நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா நெக்ஸ்ட் சீசனு 300 ஸ்கோர் கூட அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த IPL முடிஞ்சிருச்சு, வேர்ல்டு கப் வரப்போகுது. ஸோ இந்த வேர்ல்டு கப் நியூஸில் தெரிஞ்சுக்கணும்னா யாரெல்லாம் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே இந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.